ரீசெண்டா thirumavalavan அவர்கள் ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தாங்க. அந்த வீடியோல தொடர்ந்து கட்சி தொண்டர்களுடைய குடும்ப நிகழ்ச்சிகள்ல தன்னை அழைக்கிறாங்க. அப்படி அழைக்கும் போது ஒவ்வொரு இடத்துக்கு பயணப்படும் போதும் அதுக்கு எவ்வளவு நேரம் எடுக்குது, எந்த அளவுக்கு அவருடைய உடல் சோர்வு ஏற்படுது அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. இது முதல் முறை இல்லை, இதுக்கு முன்னாடி பல முறை அவர் வந்து வெளிப்படையாகவே சொல்லியிருக்காரு. அதாவது தொண்டர்கள் அவர் மேல இருக்கக்கூடிய ஒரு அன்பால தன்னுடைய எல்லா வீட்டில் நடக்கக்கூடிய சுக துக்கங்கள்ல ஒரு கட்சி தலைவராக அவர் பங்கேற்கணும்னு நினைக்கிறது இயல்பானதுதான். அதை வந்து அவர் வெறுப்பாகவோ இல்லை அது ஒரு சுமையாகவோ நினைக்கல. ஆனா இன்னைக்கு ஒரு கட்சியினுடைய தலைவரா, நாடாளுமன்ற உறுப்பினரா, அகில இந்திய அளவுல வந்து ஒரு ப்ராமினென்டான லீடர் அவர். அவருடைய ஒவ்வொரு நிமிஷம் அப்படின்றது ரொம்ப வேல்யூபிளான ஒரு டைமு. அவர் நிகழ்ச்சிகளுக்கு போற நேரத்துல அவர் அடுத்த கட்டமா கட்சியை எப்படி வளர்க்குறது, இல்லைன்னா அவருடைய கொள்கையில இன்னும் நம்ம எப்படி வந்து வேகம் காட்டுறது அப்படிங்கிறதுக்காக அவர் நேரத்தை செலவு பண்ணணுன்றது கட்சியினுடைய முன்னணி தலைவர்கள்லாம் பேசுறது. ஆனா அடிமட்டத்தில் இருக்கக்கூடிய தொண்டர்களுக்கு அவர் நம்ம வீட்டுக்கு ஃபங்க்ஷனுக்கெல்லாம் வரணும்னு நினைக்கிறாங்க. அவர் என்ன சொல்றாருன்னா, சில நேரங்கள்ல முன்னணி தலைவர்கள் இருக்காங்க நம்ம கட்சியிலே, அவங்கள கூப்பிடுங்க, அவங்கள பயன்படுத்துங்க, எல்லாத்துக்கும் நான் வரணும்னு எதிர்பார்க்காதீங்க அப்படின்னு சொல்றாங்க. ஒண்ணு, அவருடைய எஃபிஷியன்சி எப்படி பயன்படுத்துறது அப்படிங்கிற கேள்வி ஒண்ணு. இன்னொன்னு, அவருக்கும் வயதாகுது, அவருடைய வயது முதிர்ச்சி இதெல்லாம் இருக்கு. அப்போ அவர் பயண நேரங்களெல்லாம் குறைக்கிறது தான் அவர் இன்னும் மற்ற விஷயங்களை கவனம் செலுத்த முடியும். அதை ஒரு வீடியோவா அவர் வெளியிட்டு இருந்தாரு. அதுவும் பேசு பொருளா மாறி இருக்கு. அவருடைய இந்த பேச்சு இருக்கு இல்லையா, இதை தொடர்ந்து இன்னொரு விஷயத்தையும் சேர்த்து தான் பேசுறாங்க. அதாவது திமுக கூட்டணி குறித்து அவர் பேசின விஷயங்கள். பொதுவாகவே விமர்சனம் ஒன்று இருந்துகிட்டே இருக்கும். திமுக கூட்டணியில விசிக வந்து தொடர்ந்து அவங்கள சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, அவங்க அப்படி பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஆதவ் அர்ஜுன் போன்றவர்கள் இல்லை அதிமுகவை சேர்ந்தவர்கள்னு விசிக தங்கள் அணிக்கு வரணும்னு நினைக்கிற எல்லாருமே அப்படி பேசிக்கிட்டு இருக்காங்க. விசிக 2026 தேர்தலை எப்படி அவங்க அணுக போறாங்கன்னு நீங்க பாக்குறீங்க? அவங்க சரியான திசையில பயணிக்கிறாங்களா?
அதுக்கான விடையை வந்து thirumavalavan அவர்களே சொல்லியிருக்கிறாங்க அப்படின்றத பார்க்க முடியுது. அதுலதான் அவர் என்ன சொல்றாருன்னா, முதல் காணொலியில மனச்சோர்வு மனவேதனை வந்து தொடர்ச்சியா எனக்கு இருக்கு. நீங்க தொடர்ச்சியா வந்து எல்லா சிறு நிகழ்ச்சிகளுக்கு கூட வந்து நீங்க கூப்பிடுவது, உங்களோட நான் இருக்கணும் அப்படின்னு நினைப்பது, திட்டமிட்டு வந்தாலும் கூட அதிக நேரம் வந்து என்னை வந்து பல்வேறு இடங்களுக்கு அழைத்து செல்வது, இது எல்லாமே வந்து என்னுடைய நேரத்தையும் என்னுடைய தனி மனித சுதந்திரத்தையே பாதிக்குது அப்படின்ற அளவுக்கு தான் அவருடைய ஸ்டேட்மெண்ட் அப்படின்றது இருந்தது. அவர் என்ன நினைக்கிறாருன்னா, எனக்கு ஃப்ரீ டைமே கிடையாது, நான் வந்து கட்சியை வந்து அடுத்த கட்டத்துக்கு அழைத்து செல்லணும்னு நினைக்கிறேன். 2026 சட்டமன்ற தேர்தல் அப்படின்றது ஒரு முக்கியமான ஒரு தேர்தலா இருக்கு. இந்த அரசியல் களமும் வந்து ரொம்ப ஒரு புதுமையான ஒரு அரசியல் களமா இருக்கு. இந்த களத்துல வந்து நம்ம வந்து களமாடணும் அப்படின்னா நமக்கு வந்து புது வியூகம் வந்து தேவைப்படுது. அந்த வியூகத்தை அமைக்கணும்னா பல்வேறு தலைவர்களோட பேசணும், அதுக்காக சிந்திக்கணும் அப்படின்னு நிறைய வேலைகள் இருக்கும் பொழுது என்னுடைய முழு நேரமும் இதிலே போயிருது அப்படின்றது தான் அவர் சொல்ல வரக்கூடிய கருத்தா இருக்கு நான் நினைக்கிறேன். ஸோ இப்போ அதோடைய இம்பார்ட்டன்ஸை புரிஞ்சுக்கிட்டு தான் வந்து அவர் வந்து தொண்டர்கள்ட்டே பேசிடலாம். பொதுவாக வந்து thirumavalavan பொறுத்தவரையில பல்வேறு நேரங்கள்ல வந்து ஒரு அன்எக்ஸ்பெக்டடா அவரே வந்து ஃபேஸ்புக்ல லைவ்க்கு வந்துருவாரு. இப்ப நாடாளுமன்றத்திலே பார்த்தோம்னா சில நேரங்கள்ல வந்து அவருடைய அந்த ஸ்பீச் எல்லாம் முடிஞ்சதுக்கு பிறகு வெளியிலேருந்து அவரே வந்து லைவ்ல பேசுவாரு. இதெல்லாம் வந்து இப்ப ரீசன்ட் டேஸ்ல ஒரு 1 or 2 இயர்ஸ்ல வந்து அவர் அடாப்ட் பண்ண ஒரு விஷயம். அது தொண்டர்களோட நம்ம பேசுவதற்கு ஒரு ரொம்ப எளிமையா இருக்கு அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. இது ஒரு பாயிண்ட். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, களத்துல தொடர்ச்சியாக திமுகவை காட்டிலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிறைய விமர்சனங்களை உள்வாங்கிறத பார்க்க முடியுது. அந்த விமர்சனங்கள் என்னவா இருக்கு அப்படின்னா, திமுகவை நம்பிதான் வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியே இருக்கு அப்படின்னு பொது வெளியில பேசுறது, இது எல்லாமே வந்து களத்துல வேலை செய்யக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சி தொண்டர்களுக்கு நிச்சயமாக அது ஒரு நெகட்டிவான ஒரு பெர்ஸ்பெக்டிவா இருக்கும். நம்ம வந்து ஃபீல்ட்ல வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம், நம்ம கட்சி வளரணுன்றதுக்காக ஒர்க் பண்றோம். திமுக பல நேரங்கள்ல வந்து கட்சி கொடி கம்பத்தை நிறுவுவதற்கே வந்து அனுமதி கொடுக்கறது இல்ல, அரசாங்கம் அனுமதி கொடுக்கறது இல்ல அப்படின்ற மாதிரியான நிறைய விமர்சனங்கள் வந்து தொண்டர்கள் மத்தியில இருந்து வந்துட்டு இருக்கு. இப்ப இதுல இன்னொரு விஷயமும் இருக்கு. இப்ப thirumavalavan ஐ பொறுத்தவரையில மாறி வரக்கூடிய அரசியல் களத்துல நம்ம எப்படி பொசிஷன் பண்ணிக்கணும் அப்படின்ற ஒரு சிந்தனை ஓட்டம்ன்றது அவருக்கு தொடர்ச்சியாக இருக்கு. அதனாலதான் அவர் வெளிப்படையா சொல்றாரு, திமுக நம்பி மட்டும் நாங்க இல்ல, நாங்க வந்து ஒரு இண்டிபெண்டான ஒரு கட்சி அப்படின்றத உறுதிப்படுத்துறாரு. அவங்க இண்டிபெண்டான கட்சி தான் இருந்தாலும் வந்து பொதுவெளியில வந்து அதை உறுதிப்படுத்துறாரு. எங்களுக்கு கூட்டணி ஆப்ஷனே கிடையாது அப்படின்னு நீங்க ஒதுக்கி தள்ளிட முடியாது, நாங்க வந்து சரியான நேரத்துல சரியான முடிவெடுப்போம் அப்படின்ற ஒரு தன்மைக்கும் அவர் போறதை பார்க்க முடியுது. ரெண்டாவது ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்ப தொண்டர்களை பொறுத்தவரையில தொண்டர்கள் மத்தியில வந்து திமுக மேல அவங்களுக்கு ஒரு வேற ஒரு பார்வை இருப்பதா தான் பார்க்க முடியுது. இப்ப நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கொடி கம்பம் நடுவதில் இருக்கக்கூடிய பிரச்சனை, அதே மாதிரி நிறைய இடங்கள்ல வந்து திமுக தொண்டர்களுக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தொண்டர்களுக்கும் ஜெல்லாகாத ஒரு நிலை அப்படின்ற மாதிரியான நிறைய விஷயங்கள் வந்து நம்ம பார்க்க முடியுது. ஸோ இதெல்லாமே வந்து தலைவர் புரிஞ்சுக்கலையோ அப்படின்னு தொண்டர்கள் மத்தியில ஒரு அதிருப்தி இருக்கு. அதனாலதான் பாத்தீங்கன்னா இன்னைக்கும் வந்து ஆதவ் அர்ஜுனா எங்கேயாவது போனாலும் கூட விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய இளைஞர்கள் வந்து அவரையும் சப்போர்ட் பண்ணி பேசுறாங்க. அவங்களுடைய அரித்மெட்டிக் என்ன அப்படின்னா, என்னைக்காவது அவங்க வந்து விஜயோட கூட்டணி வச்சிருவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையில அவங்க இருக்கிறாங்க அப்படின்றத பார்க்க முடியுது. எனக்கு தெரிஞ்சு 2026 சட்டமன்ற தேர்தல் அப்படின்றது நிச்சயமாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி அப்படின்றது திமுக கூட்டணியோட தான் இருப்பதற்கு 99% வாய்ப்பு அப்படின்றது இருக்கு. ஏன்னா thirumavalavan அவர்கள் நிறைய தருணங்கள்ல அதை வந்து ரீஇட்ரேட் பண்ணிட்டாங்க, திருப்பி திருப்பி சொல்லிட்டாங்க, திமுக கூட்டணியில தான் நம்ம வந்து இருக்க போறோம். இந்த கூட்டணி அப்படின்றது ஒரு தேர்தலுக்கான கூட்டணி மட்டுமல்ல, இது வந்து ஒரு கொள்கை கூட்டணி, இது வந்து மதச்சார்பற்ற கூட்டணி அப்படின்றத வந்து அவர் வந்து தெளிவுபடுத்திட்டார். அதனால இனி வரக்கூடிய நாட்கள்ல அவங்க வந்து வேற ஒரு கூட்டணிக்கு மாறுவாங்க அப்படின்றது வந்து அதற்கான வாய்ப்பு அப்படின்றது குறைவாக இருப்பதாக தான் நான் நினைக்கிறேன்.
விசிகாவை பொறுத்த வரைக்கும் நீங்க சொல்ற மாதிரி அவங்க திமுக கூட்டணியில பயணிப்பதனால நிறைய விமர்சனங்களை சந்திக்கிறாங்க. அதை தான் அவர் தெளிவுபடுத்துற மாதிரி சொல்லியிருந்தாரு. திமுகவை நம்பி இருப்பது போல ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துறாங்க, அப்படியெல்லாம் இல்ல, தேர்தல் முடிவு அப்படின்னு நினைக்கும் போது நம்ம இமீடியட்டா ஏதாவது ஒரு முடிவை எடுத்துட முடியும். அப்படி பண்றது வந்து சரியா இருக்காது இன்னைக்கு இருக்கிற சூழல்ல அப்படிங்கிறது தான் அவருடைய பார்வை. ஏன்னா 99 வரைக்கும் அவங்க தேர்தல் புறக்கணிப்புல தான் இருந்த ஒரு கட்சி. அதுக்கப்புறமா தேர்தல் அரசியலுக்குள்ள வந்து படிப்படியா இன்னைக்கு வந்து ஒரு அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி அப்படிங்கிற இடத்துக்கு வந்திருக்காங்க. 4 சட்டமன்ற உறுப்பினர்களா இருக்கட்டும், இல்ல 2 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாமே அவங்களுடைய சின்னத்துல வெற்றி பெற்று இன்னைக்கு அவங்களுக்குன்னு ஒரு சின்னத்தை வந்து அவங்க வாங்கியிருக்காங்க. இந்திய அளவுல பல மாநிலங்கள்லையும் அவங்களுடைய இயக்கத்தை வளர்க்கக்கூடிய வேலைகளையும் இப்ப கவனம் செலுத்துறாங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்ப திமுக கூட்டணியா இருக்கட்டும், இல்ல பொதுவாகவே இன்னைக்கு தமிழ்நாடு அரசியல் களத்துல எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஆளுங்கட்சி இல்ல ஆண்ட கட்சி, இந்த ரெண்டு கட்சிகளை தவிர்த்து மற்ற கட்சிகள்னு பார்க்கும்போது ஒரு சில கட்சிகள்ல மட்டும்தான் வைப்ரண்டான கேடர் இருப்பாங்க, இளைஞர்கள் வந்து வலுவான சக்தியா இருப்பாங்க. அப்படி இருக்கக்கூடிய வெகு சில கட்சிகள்ல விசிக தவிர்க்க முடியாத சக்தி. திமுகவுக்கே பல மாவட்டங்கள்லயும் பல தொகுதிகள்லயும் பார்க்கும்போது களத்துல இறங்கி வேலை செய்யறதுக்கு விசிக தொண்டர்கள் தான் இருக்காங்க. அது மிகப்பெரிய ஒரு ஃபோர்ஸ். அதை வந்து திமுக தலைவரும் உணர்ந்திருக்கிறார். அதனாலதான் சில நேரங்கள்ல வந்து வேற யாராவது ஏதாவது ஒண்ணு பேசி ஒரு கருத்து வேறுபாடோ இல்ல ஒரு மனக்கசப்பு ஏற்பட்டா கூட ஸ்டாலின் பெருந்தன்மையோட அதை வந்து உணர்ந்து ஹேண்டில் பண்றாரு. அதனால இந்த வரப்போற சட்டமன்ற தேர்தலில் நீங்க சொல்ற மாதிரி விசிக வேற கூட்டணிக்கெல்லாம் போக வாய்ப்பே இல்லை. அதே மாதிரி கடந்த நாடாளுமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தல் எல்லாம் விசிக எத்தனை இடங்களுக்கு தகுதியானதோ அதை விட குறைவான இடங்களை கொடுத்தாங்கன்றது எல்லாருக்குமே தெரியும். அவங்களும் அதை உணர்ந்து அந்த சூழலுக்கு ஏற்ற மாதிரி முடிவெடுத்தாங்க. ஆனா இந்த முறை கண்டிப்பா வந்து திமுக தலைமையும் விசிகாவை இதுக்கு முன்னாடி பார்த்த மாதிரி பார்க்க மாட்டாங்க. அவங்க கேட்கக்கூடிய இடங்களை வந்து கணிசமான அளவுக்கு கொடுக்கறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நீங்க திமுக கூட்டணியிலேயே எத்தனையோ கட்சிகள் வந்து பெரிய அளவுக்கு மக்கள் சக்தி இல்லாம தொண்டர் பலம் இல்லாத கட்சிகள்லாம் இருக்காங்க. ஆனா அவங்களுக்கே அவங்க இடங்கள் கொடுக்கும்போது உண்மையிலேயே களத்துல இறங்கி வேலை செய்யக்கூடிய விசிகாவை அவ்வளவு எளிதா அவங்க டீல் பண்ண மாட்டாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதே நேரத்துல விசிகா வரும்னு எதிர்பார்த்த கட்சிகள் இருக்கு இல்லையா, அது அதிமுகவா இருக்கட்டும், தாவேக்காவா இருக்கட்டும், இன்னைக்கு அவங்கெல்லாம் எதிர்பார்த்து இன்னைக்கு வருவாங்களா இல்லையான்ற ஒரு குழப்பம் இப்பவும் இருக்கு. அவங்க இதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னு நம்ம பார்க்கலாம். இன்னும் அவங்க தொடர்ந்து அந்த வேலைகளை பார்ப்பாங்களா? அதாவது எப்படியாவது விசிகா வாங்குறது வெளியே கொண்டு வரணுன்ற வேலையை.
இப்போ நான் அதான் ஏற்கனவே சொன்ன மாதிரி விசிகா வந்து திமுக கூட்டணியிலேருந்து வெளிவருவதற்கான வாய்ப்பு அப்படின்றது 99% அப்படின்றது கிடையவே கிடையாது. அதுக்கான வாய்ப்புகள் இருப்பது மாதிரியும் தெரியல. ஏன்னா அவர் வந்து உறுதியாக நிற்கிறாரு. ரெண்டாவது எலெக்ஷனுக்கு ரொம்ப ஷார்ட் டேர்ம் தான் இருக்குது. இப்போ அவர் வந்து ஒரு சுவிட்ச் ஓவர் பண்ணாலும் கூட அவர் இதை விட கடுமையான விமர்சனங்களை எதிர்கொள்ள வேண்டியது இருக்கும். அது வந்து பெரிய அளவில் அவருக்கு வெற்றியை தேடி தராது. இங்கே என்ன அவருக்கு கிடைக்க போதோ அதே தான் அங்கேயும் கிடைக்க போகுது. அதுக்கு அவர் பெஸ்ட்டு வந்து இங்கேயே இருந்துடலாம்ல. அக்கறைக்கு இக்கரை பச்சைன்ற மாதிரி உங்களுக்கு வந்து திமுக கூட்டணி அவரை வந்து இன்னும் அதிகமாக ப்ரொடெக்ட் பண்ணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ரெண்டாவது விசிகாவை பொறுத்தவரையில ஒரு நியூஸ் மேக்கராக இருந்திருக்காங்க. அதுதான் நம்ம முன்னாடி பேசும்போது கூட சொன்னோம். ஒரு லாஸ்ட் 1.5 இயர்ஸ்ல வந்து நிறைய தருணங்கள்ல வந்து அவங்களுக்கான பொலிட்டிக்கல் இம்பார்ட்டன்ஸ் அப்படின்றது ஒரு பீக்குக்கு போச்சு. அவங்க வந்து முக்கியமான ஒரு நபரா வந்து பேசப்பட்டாங்க. அது விஜய்க்கு விசிகா தேவைப்பட்டது, அதிமுகவுக்கு விசிகா தேவைப்பட்டது. ஏன்னா விசிகா வந்தது அப்படின்னா காங்கிரஸும் அங்கேருந்து வர்றதுக்கான ஒரு ஸ்கோப் அப்படின்றது இருந்தது. ஆனா இப்ப பாத்தீங்க அப்படின்னா இது வந்து it's too late. இப்ப இன்னொரு ஃபார்மேஷன் அப்படின்றது பில்ட் ஆகுது, ஒரு அலைன்ஸ் ஃபார்மேஷன்ன்றது பில்ட் ஆகுது. அதுலதான் நம்ம பேசணும். இப்ப நாம் தமிழர் கட்சி, விஜய், பாமக, புதிய தமிழகம் கட்சி இதெல்லாம் வந்து ஒன்னா சேர்ந்தது அப்படின்னா சின்ன சின்ன கட்சிகள்லாம் வந்து அடிஷ்னலா வந்து அந்த கூட்டணிக்கு ஒரு தேர்ட் ஃபார்மேஷனா வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்ப விசிகாவுடைய பொலிட்டிக்கல் ரிலவன்ஸ்ன்றது நிச்சயமா இருக்காது. விசிகாவால ஒரு பாஜக அதிமுக தலைமையிலான கூட்டணிக்குள்ள போக முடியாது. கொள்கை அளவுல வந்து அவங்க வேறுபடுறாங்க அப்படின்றப்ப அங்கே ஆப்ஷன் இல்லை. இப்ப விஜயோட பாமக கூட்டணி சேர்ந்திருக்கு அப்படின்னா பாமக இருப்பதனால விசிகாவால போக முடியாது. இந்த மாதிரி ஒரு செக் அண்ட் பேலன்ஸ் அப்படின்றது லாக் ஆயிடுச்சு ஆல்ரெடி. அதனால வந்து விசிகாவை பொறுத்தவரையில இனி வரக்கூடிய நாட்கள்ல ஒரு பெரிய நியூஸ் மேக்கரா இருக்க மாட்டாங்க அப்படின்றது தான் நான் நினைக்கிறேன். பட் இருந்தாலும் கூட இந்த லிமிட்டடான பீரியட் ஆஃப் டைம்ல நம்ம என்னெல்லாம் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு ஆப்ஷனை வந்து thirumavalavan பார்த்துட்டு இருக்காரு. அதனாலதான் அவர் தொடர்ச்சியா அந்த மாதிரி ரிப்பீட்டடா ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுக்கறது. ஃபர்ஸ்ட் வந்து அவருடைய நிலைமையை பத்தி அவர் சொல்றாரு. அதுக்கு பிறகு வந்து கட்சி தொண்டர்கள் ஒரு தொய்வடைந்து விடக்கூடாது அப்படின்றதுக்காக அவங்கள வந்து அரசியல் படுத்துறாரு, அவங்கள வந்து எஜுகேட் பண்றாரு. நம்ம வந்து வேற வழி இல்லாமல்லாம் கிடையாது, நம்ம ஒரு நோக்கத்துக்காக ஒரு இலக்குக்காக நம்ம இங்க இருக்கிறோம் அப்படின்றத வந்து புரிய வைக்கிறாரு. அப்புறம் இதை பத்தி ராங்கா இன்டர்பிரட் பண்றவங்களுக்கு விளக்கம் கொடுக்குறாரு. நம்ம திமுக கூட்டணியில இருப்பதை வந்து பிடிக்காதவர்கள் இப்படி சொல்றாங்க அப்படின்னு அவர் வந்து திருப்பி விளக்கம் கொடுக்குறாரு. இந்த மாதிரி புது விஷயங்களை அவர் வந்து ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்காரு. அது தொடர்ச்சியாகவே வந்து ஒரு செய்தியாளர் சந்திப்புல போல்டா பேசக்கூடிய ஒரு நபர், அவர் மனதுல என்ன நினைக்கிறாரோ அதை வந்து வெளிப்படையாக சொல்லக்கூடிய ஒரு நபர். அந்த வகையில பார்க்கும்போது அவர் வந்து தொடர்ச்சியா இந்த மாதிரியான அரசியல் நிலைப்பாடுகளை எடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு முரணான ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கலாம், அது வந்து ஒரு பெரிய அளவுல ஒரு டிஸ்கஷன் பாயிண்டா மாறலாம். அந்த மாதிரி எல்லாம் கடந்த காலங்களில் நடந்திருக்கு. I think இனி வரக்கூடிய நாட்கள்ல அவருடைய ஸ்டேட்மெண்ட்டுக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் இருக்காது அப்படின்னு தான் எனக்கு தோணுது. கிவன் the political scenario வந்து அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் இருப்பதற்கான வாய்ப்பு இல்லை.
அதே நேரத்தில் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு விசிக வந்து ஒரு பிரைமரி ஃபோர்ஸா இருப்பாங்க அப்படின்னு தோணுது. ஏன்னா இன்னைக்கு இருக்கிற சூழல்ல இப்ப அவங்களுடைய எண்ணம் என்னவா இருக்கும் அப்படின்னா, திமுகவை ஆதரித்து இந்த 5 ஆண்டு முழுமையா அவங்க கம்ப்ளீட் பண்ண போறாங்க. இன்னும் ஒரு வருஷம் இருக்கு, இதுல பெரிய மாற்றங்கள் இருக்க போறது இல்லைங்கிறது நீங்க சொல்லக்கூடிய விஷயங்கள்ல இருந்தே புரிஞ்சுக்க முடியுது. இந்த 5 ஆண்டை முடிச்சுட்டு எதிர்வரக்கூடிய தேர்தலை சந்திச்சு அந்த தேர்தல் வெற்றி மூலமா விசிக இப்போது இருக்கிற இடத்துல இருந்து அடுத்த நிலைக்கு போகணும்னு கண்டிப்பா பார்ப்பாங்க. அதாவது குறைந்தபட்சம் டபுள் டிஜிட்ல எம்எல்ஏக்களை வாங்கணும் அப்படிங்கிறது அவங்களுடைய எண்ணமா இருக்கும்.
ஓரளவுக்கு, அதாவது அந்த திமுக ஒரு வேலை ஆளுங்கட்சியாக வந்து விசிக இரட்டை இலக்கங்கள்ல வெற்றி பெறுகிற பட்சத்துல கண்டிப்பா அந்த 5 ஆண்டுல அவங்க தொடர்ந்து திமுகவை ஆதரிப்பாங்களா அப்படின்ற கேள்வி எனக்கு இருக்கு. ஏன்னா அப்போ வந்து அவங்க ஒரு மாற்று சக்தியா வர முயற்சி பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாம அடுத்து வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக அவங்க வேற நிலைப்பாட்டை எடுக்க கூட வாய்ப்பு இருக்கு. ஏன்னா தொடர்ந்து ஒரு ஆளுங்கட்சியை சப்போர்ட் பண்ணி ஒரு கட்சி டிராவல் பண்ணுதுன்னா இப்ப மதிமுக மாதிரி ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அந்த கட்சிக்கும் இவங்களுக்கு என்ன வித்தியாசம்ன்ற கேள்வி வந்துடும். எப்பவுமே ஒரு எதிர்கட்சியா இருந்து அரசியல் பண்ணும்போதுதான் மக்களோட நெருக்கமா இருக்க முடியும். அதனால இந்த 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு நிச்சயமா அவருடைய முடிவில் மாற்றம் இருக்கலாம் அப்படின்னு தோணுது.
இப்ப இதுல ரெண்டு விஷயம் இருக்கு. இப்ப போன முறை பார்த்தோம்னா 2021 சட்டமன்ற தேர்தலை பொறுத்தவரையில விசிகாவுக்கு வந்து திமுக கூட்டணியில இடம்பெற்றிருந்தாங்க. விசிகாவுக்கு 6 சீட்டு கொடுத்தாங்க. 6ல வந்து 4 ஜெயிச்சிட்டாங்க, 2 தோல்வி அடைஞ்சிட்டாங்க. இப்ப இந்த முறை 2026 பொறுத்தவரையில ஒரு பார்கெனிங் பவர் அப்படின்றது இருக்கும். ஈவன் தான் அவங்க வந்து பார்கெயின் பண்ணாலும் கூட திமுகவை பொறுத்தவரையில இவங்களோட இவ்வளவு நாள் ஸ்டே பண்ணியிருக்காங்கன்ற ஒரு விஷயம். ரெண்டாவது, இக்கட்டான சூழ்நிலையிலையும் அவங்க வந்து திமுகவோட நின்னதன் காரணமாக நிச்சயமா டபுள் டிஜிட்ல கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப நம்ம பேசும்போது என்ன சொல்றாங்க அப்படின்னா, விசிகா வந்து 25 சீட் வரையும் கேட்பதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நிச்சயமா வந்து ஒரு 15 இல்ல 12, 13ல நிற்பதற்கு கூட வாய்ப்பு இருக்கு. அந்த வகையில பார்க்கும்போது விடுதலை சிறுத்தைகள் கட்சியை பொறுத்தவரையில அதிக இடங்கள் திமுக கூட்டணியில இருப்பதனால கேட்டு பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்றது நான் பாக்குறேன். அது மட்டும் இல்லாம இந்த தேர்தல் செலவுகள் எல்லாத்துலயுமே வந்து திமுகவுடைய சப்போர்ட் அப்படின்றது நிச்சயமா விசிகாவுக்கு இருக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம் அப்படின்றது, இப்ப விடுதலை சிறுத்தைகள் கட்சியை பொறுத்தவரையில இந்த நேரத்துல வந்து அவங்க இன்னும் துரிதமாக செயல்பட வேண்டிய ஒரு தேவையும் இருக்கு. இப்ப விஜயுடைய எமர்ஜென்ஸ் அப்படின்றது வந்து உங்களுக்கு நிறைய கட்சிகளுடைய வாக்குகளை சிதறடிக்க போகுது அப்படின்றாங்க. ஒண்ணு வந்து உங்களுக்கு நாம் தமிழர் கட்சி, திமுக, அது மட்டும் இல்லாம நம்ம களத்துல பார்க்கும்போது விடுதலை சிறுத்தை கட்சிக்கு பொதுவாக வாக்களிப்பவர்கள் கூட விஜய் பக்கம் திரும்புவதற்கு அதிகமான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா தொடர்ச்சியாக விஜய் அம்பேத்கர் பற்றி பேசுவது, அது மட்டும் இல்லாம அந்த மக்களுக்கு துணையாக நிற்பது போன்ற ஒரு தோற்றத்தை வந்து ஆதவ் அர்ஜுனா அவருடைய கேம்பெயின் மெத்தட்ல பண்ணிக்கிட்டே இருக்காரு. நிச்சயமாக அது விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய வாக்குகளை சிதைப்பதற்கு வாய்ப்பு அதிகமா இருக்கு. ஸோ அந்த வகையில பார்க்கும் பொழுது 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு திருமாவளவனுடைய நிலை அப்படின்றது இப்ப இருக்கிற மாதிரி இருக்க போதா, இல்ல வந்து அவருடைய வாக்கு சதவீதம் இன்னும் குறைய போதா அப்படின்றதே ஒரு பெரிய கேள்வியா இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா எல்லா கட்சிகள்லையுமே வந்து அடுத்த நிலை தலைவர்கள் வந்து உயர்த்துவாங்க. இப்ப விடுதலை சிறுத்தைகள் கட்சியா இருக்கட்டும், நாம் தமிழர் கட்சியா இருக்கட்டும், விஜயா இருக்கட்டும், fully focused on that leader. அந்த லீடர் தான் வந்து அந்த கட்சியுடைய ஒட்டுமொத்த முகம். அவர்களுக்கு பிறகு இந்த ரிலேயை வந்து யார் வாங்க போறா, வாங்கி இன்னும் வேகமாக ஓட போறா அப்படின்ற நிறைய கேள்விகளும் அவங்களுக்கு இருக்கு. ஸோ அந்த வகையில பார்க்கும்போது இப்ப thirumavalavan பொறுத்தவரையில இன்னும் பெட்டரா ஸ்ட்ராட்டஜி பண்றதுக்கான தேவையும் ஒரு அவசியமும் அவருக்கு உருவாகி இருக்கதா தான் நான் பாக்குறேன்.
கண்டிப்பா நீங்க சொல்லக்கூடிய விஷயங்களை உணர்ந்துதான் அவர் ஒவ்வொரு நகர்வுகளும் எடுக்கிற மாதிரியும் தெரியுது. வர மே 31ஆம் தேதி ஆக்சுவலா வக்பு சட்டத்தை எதிராக அதை கண்டித்து ஒரு மிகப்பெரிய அளவுல போராட்டத்தை அவங்க அறிவிச்சிருக்காங்க. திருச்சியில பண்ண போறதா சொன்னதா நினைவு.
அந்த நிகழ்வுல அவர் பேச போற ஸ்பீச் அப்படின்றது ரொம்ப முக்கியமானதா இருக்கும்னு நான் பாக்குறேன். ஏன்னா கடைசியா அவங்க வந்து மது ஒழிப்பு மாநாடு நடத்தியிருந்தாங்க. அதன் பிறகு நடத்த போற ஒரு மாபெரும் ஒரு மக்கள் சந்திப்பு நிகழ்வா இது இருக்கும். அந்த போராட்டத்தின் போது இப்ப நீங்க சொல்ற அந்த சேலஞ்சஸ் இருக்கு இல்லையா, கண்டிப்பாக விஜய் கட்சியினால் தவெகவினால் விசிகாவுக்கு ஒரு சிக்கல் இருக்கும், இல்ல ஏதோ ஒரு டேமேஜ் இருக்குன்றதை அவர் உணர்ந்திருக்கிறாரு. அதனாலதான் ஒரு மேடையில பேசும்போதே சொல்லியிருந்தாரு, ஒரு நடிகர் வந்திருக்கிறாரு, அந்த கட்சிக்கு போயிடுவாருன்னா சொல்றாங்க, அப்படி போறவங்க போட்டோம், இது கொள்கைக்காக வந்த கூட்டம்னு ரொம்ப தெளிவா பேசியிருந்திருப்பாரு. அதாவது தன்னுடைய ஃபாலோயர்ஸ் யாரு, தனக்கான கூட்டம் என்ன, நான் யாருக்காக நிக்கிறேன் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவா பேசி தன்னுடைய ஆதரவாளர்கள் மத்தியில அவருடைய பொசிஷன் அவர் கரெக்டா கொண்டு வந்து நிறுத்துவாரு
ஏன்னா ரெண்டு பேரும் இந்த விஷயத்த தொடர்ச்சியா சொல்லிட்டு இருக்காங்க. பாத்தீங்கன்னா இப்ப thirumavalavan அவர்களும் சொல்லியிருக்காங்க, சீமான் அவர்களுமே வந்து கட்சியில சேரணும்னு நினைக்கிறேன்னா தம்பி கட்சிக்கு போ அப்படின்னு அவர் வழி அனுப்பி வைக்கிறாரு.
சீமான்.
ஸோ இந்த ரெண்டு இதையும் பார்க்கும் பொழுது இவங்க தான் ரொம்ப டிஸ்டர்ப்டா இருக்க மாதிரி தெரியுது. ரெண்டாவது களத்துல நம்ம பேசும்போது கூட இந்த ரெண்டு தலைவர்களுடைய கட்சியுடைய வாக்குகள் அப்படின்றது விஜய்க்கு திரும்புவதற்கு அதிக வாய்ப்பு இருக்கிறதா பாக்குறாங்க. ஏன்னா இவங்க எல்லாருமே வந்து இளைஞர்கள் கூட்டத்தை அதிக அளவுல வச்சிருக்காங்க. அது வந்து ஒரு ஒரு பெரிய ஃபோர்ஸா வந்து இந்த ரெண்டு கட்சிக்குமே இருக்கு. ஸோ அப்போ அந்த இடத்துல வந்து ஒரு பிரபலம் வரும் பொழுது இவங்க ரெண்டு பேர்த்துக்குமே ஒரு அச்சம் இருக்கு, நம்மளுடைய வாக்குகளை விஜய் எடுத்துருவாரோ அப்படின்றது.
ஆனா திமுக கூட்டணியில் விசிகா அப்படின்னு நம்ம யோசிக்கும் போது விசிகாவுக்கு திமுக தேவை என்பதை விட திமுகவுக்கு விசிகா கண்டிப்பா தேவை. ஒருவேளை விசிகா அந்த அணியில இல்லை அப்படின்னா இழப்பு விசிகாவுக்கு என்பதை விட திமுகவுக்கு தான். அதை திமுக தலைவர் நல்லாவே உணர்ந்திருக்கிறாரு. அதனுடைய வெளிப்பாடை வரப்போற எலெக்ஷன்ல சீட் ஷேரிங்ல கண்டிப்பா பார்க்க முடியும். ஏன்னா கூட்டணி அரித்மெட்டிக்னு வரும்போது அதுல விசிகாவோட ரோலு, அது மாதிரி செக்யூலர் அலையன்ஸ் அப்படிங்கிற அந்த ஒரு பிராண்டிங்க்கு விசிகா இருப்பதற்கான முக்கியத்துவம் என்னன்றதை திமுக உணர்ந்திருக்குன்னு தான் பாக்குறேன் நான். அதனால 26 எலெக்ஷன்ல விசிகாவுடைய பங்கு திமுகவுக்கு மிகப்பெரிய அளவுல இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம்னு நினைக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க.